Praise the Lord, hallelujah. Zion சிலுவை தியானத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் சிலுவையின் பாதையில் சிந்தனை துளி 24 திராட்சை செடியை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். அருள்நாதர் கிறிஸ்துவே அவர் மெய்யான திராட்சை செடி. ஆம், அந்த திராட்சை செடியோடு இணைந்திருக்கும் கொடிகளாக நாம் அழைக்கப்படுகிறோம். அந்த திராட்சை செடி கனிகளை கொடுத்து அந்த கனிகள் ஆலையிலே திராட்சை ரசமாக மாற்றப்படுகிறது. அதே போல அருள்நாதர் கிறிஸ்துவானவர் சிலுவையிலே அவர் திராட்சை ரசத்தை நமக்கு கொடுத்தார். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அனுதினமும் சிலுவையை எடுத்துக்கொண்டு அருள்நாதர் கிறிஸ்துவுக்கு பின்பதாக நாம் பின்பற்றும்படியாக அழைக்கப்படுகிற நாம் கூட இந்த திராட்சை ரசத்திலே பங்கு பெறும்படி நாம் அழைக்கப்படுகிறோம். நானே மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று ஆண்டவராகிய கிறிஸ்துவானவர் அவர் திராட்சை செடியாக இந்த உலகத்திலே கடந்து வந்தார். ஆம், அந்த திராட்சை செடியிலிருந்து தான் திராட்சை ரசம் வருகிறது. அந்த திராட்சை ரசம்தான் நமக்கு பானமாக ஆண்டவர் தருகிறார். அது ஒரு பானப்பலியாக ஆண்டவர் சிலுவையிலே நமக்காக அந்த திராட்சை ரசத்தை ஒப்பு கொடுத்தார். ஒரு பானபலி, போஜன பலியோடு இணைத்து ஒரு பானபலியும் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று ஆண்டவராய் கிறிஸ்துவானவர் தம்மோடு இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அவரோடு இணைந்து நாமும் கனி கொடுப்போம். ஆவிக்குரிய கனிகளால் நிறைந்திருப்போம். ஆண்டவருடைய சமூகத்திலே நம் கனிகளை தந்து அவரை மகிமைப்படுத்துவோம். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், திராட்சை செடியிலோடு இணைந்து கனி கொடுக்கும் பொழுது நாமும் திராட்சை கனிகளை தருகிறோம். அங்கே இருந்து திராட்சை ரசம் வரும். எகிப்திலிருந்து ஒரு திராட்சை கொடியை கொண்டு வந்து ஜாதிகளை துரைத்துவிட்டு அதை நாட்டினீர். பழைய ஏற்பாட்டு சபையை ஆண்டவராகிய கிறிஸ்து ஆண்டவராகிய தேவன் அங்கே ஒரு திராட்சை தோட்டமாக எகிப்திலிருந்து கொண்டு வந்த ஜனங்களை அங்கே கானான் தேசத்திலே நாட்டுகிறதை குறித்து பார்க்கிறோம். அவர்கள் கனி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆம், அந்த அவர்களுக்கு பலி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஒரு பானப்பலியாக திராட்சை ரசத்தையும் கொடுக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் மோசேயின் மூலமாக அவர்களுக்கு கற்பித்தார். பல பலிகள் உண்டு.
அந்த பலிகளிலே அந்த பான பலியும் ஒன்று. ஆம், இந்த திராட்சை ரசத்தை கொண்டுதான் ஆபிரகாமை சந்திக்கும்படியாக மெல்கிசேதேக் வருகிறது குறித்து பார்க்கிறோம். மெல்கிசேதேக் சாலேமின் ராஜா. ஆம், அவர் நீதியின் ராஜா. அவர் அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் எடுத்துக்கொண்டு ஆபிரகாமை சந்திக்கும்படியாக வந்தார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டு. அந்த ஆபிரகாமை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியையும் படைத்த உன்னதரான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக என்று சொல்லி ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர். ஆம், நம்மையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், உன்னத தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்கிறவர். இந்த திராட்சை ரசத்தை வைத்து அவர் நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும்படி அவர்தாமே நம்மை நடத்துகிறவர். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். இதை நாம் ஞாபகமாக செய்ய வேண்டுமானால் அன்று நாம் அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானமாக பண்ணும்படி நாம் அழைக்கப்படும். என் நினைவாக இதை செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆம், ஆண்டவருடைய பந்தியிலே நாமும் பங்கு பெறும்படி கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், நித்திய ராஜ்யத்திலே அவருடைய பந்தியிலே நாம் பங்கு பெற வேண்டும். இப்பொழுது இந்த மாம்சத்தை புசித்து இந்த பானத்தை பங்கு பண்ணினால்தான் நாம் அந்த பந்தியிலே பங்கு பெற முடியும். பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து நீங்கள் எல்லோரும் இதில் பானம் பண்ணுங்கள் என்று அழைத்தார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இந்த பந்தியிலே பானம் பண்ணுகிற அதே வேளையிலே நாம் அந்த பரலோக பந்தியிலே நாமும் பங்கு பெறும்படி ஆயத்தமாகிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், திராட்சை ரசத்தை எடுக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் சொன்னார், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்கு என்னுடைய இரத்தமாயிருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். திராட்சை ரசம் இரத்தமாய் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆம், அந்த திராட்சை ரசம்தான் மனிதனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும். அது நித்திய மகிழ்ச்சி உண்டு. ஆம், அந்த திராட்சை ரசம் முகக்கலையை உண்டு பண்ணும். ஆம், இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தை ஆண்டவர் தருகிறார். ஆம், நமக்கு அந்த ஆன்மீக ஒரு ஆகாரத்தை தருகிறார். இந்த ஆகாரத்தில் நாம் பலனடைவோம். பலத்தின் மேல் பலம் கொண்டு சீயோனுக்கு வருவோம். சீயோனிலே அங்கே உபத்திரவப்பட்டவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டி ரத்தத்திலே தோய்த்து எடுத்தவர்கள் ஜெயகம்பீரத்தோடு புதுப்பாடல் பாடுகிறவர்களாய் அங்கே யோவான் தரிசனத்திலே பார்த்தார். அந்த தரிசனத்தில் உள்ள அந்த கூட்டத்தோடு நாமும் இணைந்து கொள்வோம், நாமும் கூட இருப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தார். நித்திய ஜீவன் பெற்று நித்திய ராஜ்யத்திலே அதோ ஆனால் யோவான் சீயோன் மலையிலே கண்டு தர அந்த கூட்டத்தோடு கூட நாமும் தேவனை துதித்து பாடுகிறவர்களாய் நித்திய ராஜ்யமாக அந்த சிங்காசனத்துக்கு முன்பதாக இரவும் பகலும் ஆலயம் அவருடைய சேவிக்கிற அந்த கூட்டத்திலே நாமும் காணப்படுவோம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் அவர் நம்மோடு வாசம் பண்ணுவார், நித்தியமாக வாசம் பண்ணுவார். ஆம், அந்த ராஜ்யத்துக்கு முடிவீராது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நித்திய ராஜ்யத்திலே அவர் நாமும் பங்கு பெறும்படியாக இந்த நாளிலும் அந்த திராட்சை ரசத்தை அவர் ஞாபகமாக நாம் உபயோகிப்போம். உன்னதமான தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.